எல்லாருக்கும் வணக்கம். Kadhaipoma With RG. நம்மளோட சேனலில் habits of highly effective people புக்கை 20 20 நிமிஷமாக ஒரு ஒரு பார்ட்டாக நம்ம படிச்சிட்ருக்கோம். வாங்க இன்றைக்கி மேற்கொண்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஆன்மீக புதுப்பிப்பிற்கு நேரத்தை முதலீடு செய்வது அவசியமாகிறது. ஆனால் இது நம்மால் புறக்கணிக்க முடியாத இரண்டாவது கால் சதுர பகுதி நடவடிக்கையாகும். தலை சிறந்த சமுதாய சீர்திருத்தவாதியான மார்ட்டின் லூதர் கிங் இவ்வாறு கூறியுள்ளார்: நான் இன்று செய்ய வேண்டிய வேலைகள் ஏராளமாக உள்ளதால் மண்டியிட்டு பிரார்த்தனை செய்வதில் கூடுதலாக இன்னொரு மணி நேரத்தை நான் செலவிட்டாக வேண்டும். அவரை பொறுத்தவரை பிரார்த்தனை என்பது ஒரு இயந்திரத்தனமான கடமை அல்ல, மாறாக தன்னுடைய ஆற்றல்களை விடுவிப்பதற்கும் பெருக்குவதற்குமான சக்தியின் மூலாதாரம் அது. எத்தனை அழுத்தமான சூழ்நிலைகளை எதிர்கொண்டாலும் எப்போதும் அமைதியாகவும் சாந்தமாகவும் இருந்த தூர கிழக்கு நாடு ஒன்றை சேர்ந்த ஷென் துறவி ஒருவரிடம் இந்த அமைதியையும் சாந்தத்தையும் எவ்வாறு உங்களால் தக்க வைத்துக் கொள்ள முடிகிறது என்று யாரோ ஒருவர் கேட்டார். அதற்கு அத்துறவி, நான் என்னுடைய தியான நிலையை விட்டு ஒருபோதும் அகன்று செல்வதில்லை என்று பதிலளித்தார். அவர் அதிகாலையிலும் மீதமுள்ள நேரம் முழுவதிலும் தியானம் செய்தார். அக்கணங்களின் அமைதியை அவர் தன் மனத்திலும் இதயத்திலும் எப்போதும் சுமந்து சென்றார். நம்முடைய வாழ்வின் தலைமைத்துவ மையத்தை நாடுவதற்கு, இறுதியில் வாழ்க்கை எதை பற்றியது என்பதை பற்றி சிந்திப்பதற்கும் நாம் நேரத்தை எடுத்துக்கொள்ளும் போது அது பிற அனைத்தின் மீதும் ஒரு குடையாக விரிகிறது, நம்மை புதுப்பிக்கிறது, நமக்கு புத்துணர்வு அளிக்கிறது. குறிப்பாக நாம் அதற்கு நம்மை மீண்டும் அர்ப்பணித்துக் கொள்ளும்போது அது நிகழ்கிறது என்பதுதான் நாம் இங்கு கருத்தில் கொள்ள வேண்டிய விஷயம். அதனால்தான் ஒரு தனிப்பட்ட குறிக்கோள் வாசகம் நமக்கு மிகவும் முக்கியம் என்று நான் நம்புகிறேன். நம்முடைய மையத்தையும் குறிக்கோளையும் பற்றிய ஆழமான புரிதல் நமக்கு இருந்தால் அதை அடிக்கடி நம்மால் புதுப்பிக்க முடியும், அதற்கு நம்மை அர்ப்பணித்துக் கொள்ள முடியும். நம்முடைய அன்றாட ஆன்மீக புதுப்பித்தலில் அன்றைய நாளின் அனைத்து நிகழ்வுகளையும் மனக்காட்சிப்படுத்தி அந்த விழுமியங்களுடன் இணக்கமாக நம்முடைய கற்பனையில் அவற்றை நாம் வாழ்ந்து பார்க்கலாம். சமய தலைவர் டேவிட் ஓ மெக்கே இவ்வாறு கூறியுள்ளார்: வாழ்வின் மாபெரும் யுத்தங்கள் ஆன்மாவின் அமைதியான அறைகளில்தான் தினமும் நடைபெறுகின்றன. அங்கு நடக்கும் யுத்தங்களில் நீங்கள் வெற்றி பெற்றால் உள்ளார்ந்த முரண்பாடுகளை உருவாக்கும் அந்த விவகாரங்களை உங்களால் தீர்க்க முடிந்தால் ஒருவித அமைதியையும் உங்களை பற்றிய ஒரு அறிதலையும் நீங்கள் உணர்வீர்கள். பிறகு பொது வெற்றிகள் இயல்பாக பின்தொடர்வதை நீங்கள் காணுவீர்கள். மற்றவர்களின் நலனை மேம்படுத்துவதற்கும் மற்றவர்களின் வெற்றிகள் குறித்து உண்மையிலேயே மகிழுவதற்கும் அங்கு நீங்கள் ஒத்துழைப்புடன் சிந்திப்பீர்கள். உளப்பரிமாணம்.
நம்முடைய மன வளர்ச்சியும் படிப்பில் ஒரு ஒழுங்கும் நம்முடைய முறைசார் கல்வியின் வழியாக வருகின்றன. ஆனால் வெளியிலிருந்து நம் மீது ஒழுங்கை வலியுறுத்துகின்ற பள்ளி வாழ்க்கை முடிந்தவுடன் நம்மில் பலர் நம்முடைய மனங்கள் தறிக்கெட்டு ஓட அனுமதித்து விடுகிறோம். நல்ல விஷயங்களை படிப்பதை நிறுத்திவிடுகிறோம். அதோடு நம்முடைய உத்தியோகத்திற்கும் அப்பால் உள்ள எந்த ஒரு புதிய விஷயத்தையும் ஆழமாக ஆய்வு செய்ய நாம் முற்படுவதில்லை. அறிவுபூர்வமாக சிந்திப்பதில்லை, எதையும் எழுதுவதில்லை. தெளிவான, திட்டவட்டமான, சுருக்கமான வார்த்தைகளில் நம்மை வெளிப்படுத்திக் கொள்வதற்கான நம்முடைய திறனை சோதித்து பார்க்கும் விதத்தில் கூட நாம் எதையும் எழுத முயற்சிப்பதில்லை. மாறாக தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை பார்ப்பதில் நாம் நம்முடைய நேரத்தின் பெரும்பகுதியை செலவிடுகிறோம். பெரும்பாலான வீடுகளில் தொலைக்காட்சிகள் ஒரு வாரத்திற்கு 35 மணி நேரத்திலிருந்து 45 மணி நேரம் வரை ஓடுவதாக தொடர்ச்சியான கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. அது ஒரு மாணவன் ஒரு பள்ளியில் செலவிடும் நேரத்தை விட அதிகம். பலர் தங்கள் வேலையில் செலவிடும் நேரத்தை விட அதிகம். அதிக சக்தி வாய்ந்த சமூகமயமான தாக்கம் அது. நாம் தொலைக்காட்சி பார்க்கும்போது அதன் ஊடாக கற்றுக் கொடுக்கப்படும் விழுமியங்களுக்கு நாம் ஆளாக நேரிடுகிறது. அது நமக்கு புலப்படாத நுட்பமான வழிகளில் நம் மீது சக்தி வாய்ந்த தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. புத்திசாலித்தனமாக தொலைக்காட்சி பார்ப்பதற்கு மூணாவது பழக்கத்தின் ஆற்றல் மிக்க சுய நிர்வாகம் அவசியமாகிறது. உங்களுடைய குறிக்கோளுக்கும் விழுமியங்களுக்கும் உதவுகின்ற உத்வேகமும் மகிழ்ச்சியும் அளிக்கின்ற நிகழ்ச்சிகளை தேர்ந்தெடுத்து பார்ப்பதற்கு இது உங்களுக்கு ஆற்றல் வழங்குகிறது. எங்கள் குடும்பத்தில் சராசரியாக ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் என்ற கணக்கில் ஒரு வாரத்தில் சுமார் 7 மணி நேரம் மட்டுமே நாங்கள் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை பார்க்கிறோம். ஒரு முறை நாங்கள் எல்லோரும் ஒன்று கூடி இது பற்றி பேசினோம். தொலைக்காட்சியால் பல குடும்பங்களில் நிகழும் பிரச்சனைகளை பற்றிய உண்மை தகவல்களை நாங்கள் அதில் ஆய்வு செய்தோம். ஒரு குடும்பமாக நாங்கள் இதை பற்றி கலந்துரையாடியதால் யாரும் தங்களை தற்காத்து கொள்ள முற்படவில்லை, விவாதிக்கவும் இல்லை. மாறாக நெடுந்தொடர் நிகழ்ச்சிகளுக்கு அடிமையாவது பற்றியும் ஒரு குறிப்பிட்ட நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்த்து வருவதால் மக்களுக்கு ஏற்படும் சார்பு நோய் பற்றியுமான விழிப்புணர்வு எங்களுக்கு ஏற்பட தொடங்கியது.
தொலைக்காட்சியில் ஒளிபரப்பப்படும் உயர்தர கல்வி நிகழ்ச்சிகள் மற்றும் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளுக்கு நான் நன்றி கடன் பட்டுள்ளேன். அவற்றால் நம் வாழ்வை வளமாக்கவும் நம் குறிக்கோள்கள் மற்றும் இலக்குகளுக்கு அர்த்தமுள்ள வழிகளில் பங்களிக்கவும் முடியும். ஆனால் நம்முடைய நேரத்தை விரயம் செய்கின்ற, நம் மீது எதிர்மறையான தாக்கங்களை ஏற்படுத்துகின்ற பல நிகழ்ச்சிகள் தொலைக்காட்சிகளில் ஒளிபரப்பப்படுகின்றன. உடலைப் போலவே தொலைக்காட்சியும் ஒரு நல்ல சேவகன், ஆனால் ஒரு மோசமான எஜமான். நம்முடைய குறிக்கோள்களை அடைவதில் நமக்கு உதவக்கூடிய எந்த ஒரு பல வசதியிடமிருந்தும் அதிகபட்ச பலன்களை அறுவடை செய்வதற்கு நாம் மூணாவது பழக்கத்தை கடைபிடித்து நம்மை திறமையாக நிர்வகித்துக் கொள்ள வேண்டியது அவசியம்.
தொடர்ச்சியான கல்வி, அதாவது மனத்தை மெருகேற்றி விசாலப்படுத்துகின்ற தொடர்ச்சியான கல்வி, உள புதுப்பித்தலுக்கு இன்றியமையாதது. சில சமயங்களில் வகுப்பறை ஒழுங்கும் முறையான கல்வி செயற்திட்டங்களும் இதில் அடங்கும். ஆனால் பெரும்பாலான சமயங்களில் அப்படி அமைவதில்லை. முன் யோசனையுடன் செயல்படும் மக்களால் தங்களை பயிற்றுவித்துக் கொள்வதற்கு பல்வேறு வழிகளை தாங்களாகவே கண்டுபிடித்துக் கொள்ள முடியும். நீண்ட காலமாக தனக்கு கொடுக்கப்பட்டு வந்துள்ள பயிற்றுவிப்பை தன்னிலிருந்து விலகி ஆய்வு செய்வதற்கு நம்முடைய மனத்தை பயிற்றுவிப்பது மிகவும் அவசியம். பெரிய கேள்விகள், குறிக்கோள்கள் மற்றும் பிற கண்ணோட்டங்களோடு ஒப்பிட்டு வாழ்வின் திட்டங்களை ஆய்வு செய்வதற்கான திறன் அது. அப்படிப்பட்ட கல்வி இல்லாமல் மேற்கொள்ளப்படும் பயிற்சிகள் நம்முடைய மனத்தை குறுக்கி மூடிவிடுகின்றன. இதனால் அப்பயிற்சியின் அடிப்படையான உள்ள அனுமானங்கள் ஒருபோதும் ஆய்வு செய்யப்படாமலேயே போய்விடுகின்றன. பலதரப்பட்ட விஷயங்களை படிப்பதும் தலைசிறந்த சிந்தனையாளர்களின் படைப்புகளுக்கு உங்களை பரிச்சயப்படுத்திக் கொள்வதும் மிகவும் மதிப்பு வாய்ந்தவையாக விளங்குவது இதனால்தான். நல்ல படைப்புகளுக்கு படிக்கும் பழக்கத்தை உருவாக்கி கொள்ளுவதுதான் உங்கள் மனத்திற்கு முறையான தகவல்களை கொடுப்பதற்கும் அதை விரிவுபடுத்துவதற்குமான சிறந்த வழி. மிகுந்த பலனளிக்கும் ஓர் இரண்டாவது கால் சதுர பகுதி நடவடிக்கைகளில் அதுவும் ஒன்று. இப்போது வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அல்லது நமக்கு முன்பு வாழ்ந்து சென்றுள்ள தலை சிறந்த சிந்தனையாளர்களின் மனதிற்குள் உங்களால் நுழைய முடியும். ஒரு மாதத்திற்கு ஒரு புத்தகம் என்றும், பிறகு 2 வாரங்களுக்கு ஒரு புத்தகம் என்றும், அதன் பிறகு வாரத்திற்கு ஒரு புத்தகம் என்றும் ஒரு இலக்கை நிர்ணயித்துக் கொள்ளுமாறு நான் உங்களுக்கு பரிந்துரைக்கிறேன். படிக்கும் பழக்கம் இல்லாத ஒருவர் படிக்க தெரியாத ஒருவரை விட எந்த வகையிலும் சிறந்தவர் அல்ல. வாழ்க்கை வரலாறுகள், நேஷனல் ஜியோகிராபிக் இதழ்கள், நம்முடைய கலாச்சார விழிப்புணர்வை விரிவுபடுத்தும் பிற பதிப்புகள் போன்ற தரமான எழுத்து படைப்புகளால் பல்வேறு துறைகளில் நம்முடைய கண்ணோட்டங்களை விரிவுபடுத்தி நம்முடைய மனதை கூர்த்தீட்ட முடியும். குறிப்பாக முதலில் புரிந்து கொள்ள முயற்சிக்க வேண்டும் என்ற மூன்றாவது பழக்கத்தை நாம் கடைபிடிக்கும் போது ஒரு எழுத்தாளர் என்ன கூற வருகிறார் என்பதை உண்மையில் புரிந்து கொள்வதற்கு முன்னதாகவே அவரை எடை போடுவதற்கு நம்முடைய சுய அனுபவத்தை நாம் பயன்படுத்தினால் அவருடைய படைப்பை படிக்கும் அனுபவத்திலிருந்து கிடைக்கக்கூடிய பலன்களை நாம் மட்டுப்படுத்தி விடுகிறோம். மனத்தை கூர்த்தீட்டுவதற்கான இன்னொரு சக்தி வாய்ந்த வழி எழுதுவது. நம்முடைய எண்ணங்கள், அனுபவங்கள், உள்நோக்குகள் மற்றும் நாம் கற்றுக்கொண்ட விஷயங்களை ஒரு குறிப்பேட்டில் எழுதுவது மனதின் தெளிவையும் துல்லியத்தையும் மேம்படுத்துகிறது. நல்ல கடிதங்களை எழுதுவது நம்முடைய தெளிவாக சிந்திக்கும் திறனின் மீதும், துல்லியமாக காரணப்படுத்தும் திறனின் மீதும், சிறப்பாக புரிந்து கொள்ளப்படுவதற்கான திறனின் மீதும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. ஒழுங்கமைத்தல், திட்டமிடுதல் ஆகியவை மனத்தின் புதுப்பித்தலுக்கான பிற வடிவங்களை குறிக்கின்றன. இவை இரண்டாவது மற்றும் மூன்றாவது பழக்கங்களுடன் தொடர்பு கொண்டுள்ளன. முடிவை மனத்தில் வைத்து துவக்குவதற்கும் அந்த முடிவை சாதிப்பதற்கு மன ரீதியாக நம்மை ஒழுங்கமைத்துக் கொள்வதற்குமான திறன் அது. அதாவது துவக்கத்திலிருந்து முடிவு வரை உங்கள் பயணம் முழுவதையும் பார்ப்பதற்கு உங்கள் மனத்தின் மனக்காட்சிப்படுத்தும் திறனையும் கற்பனை செய்யும் திறனையும் பயன்படுத்துவதை பற்றியது அது.
யுத்தங்கள் படை தளபதிகளின் போர்க்கூடாரங்களில் வெற்றி கொள்ளப்படுகின்றன என்று கூறப்படுகிறது. உடல், ஆன்மீகம், மனம் ஆகிய முதல் 3 பரிமாணங்களில் ரம்பத்தை கூர்த்திட்டும் பழக்கத்தை நான் தினசரி தனிப்பட்ட வெற்றி என்று அழைக்கிறேன். ஒரு நாளுக்கு 1 மணி நேரம் என்ற கணக்கில் உங்கள் வாழ்நாள் முழுவதும் இதை செய்து வருமாறு நான் உங்களுக்கு பரிந்துரைக்கிறேன். மதிப்பு மற்றும் விளைவுகளின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இந்த தினசரி தனிப்பட்ட வெற்றிக்கு உங்கள் நேரத்தில் 1 மணி நேரத்தை செலவிடுவதை வேறு எந்த வழியிலும் உங்களால் சாதிக்க முடியாதது. இது உங்களுடைய ஒவ்வொரு தீர்மானத்தின் மீதும் ஒவ்வொரு உறவின் மீதும் தாக்கம் ஏற்படுத்தும். இது நீங்கள் ஆழமாகவும் ஆசுவாசமாகவும் தூங்குவதற்கு உதவுவதோடு உங்களுடைய நாளின் மற்ற நேரத்தின் தரத்தையும் திறனையும் பெருமளவில் மேம்படுத்தவும் செய்யும். வாழ்வின் கடினமான சவால்களை கையாளுவதற்கு உங்களுக்கு தேவையான நீண்டகால உடல் வலிமையையும் ஆன்மீக வலிமையையும் மன வலிமையையும் இது உருவாக்கும். பிலிப்ஸ் புரூக்ஸ் அதை இவ்வாறு விவரிக்கிறார். வரும் வருடங்களில் என்றேனும் ஒரு நாள் நீங்கள் பெரும் சபலத்துடன் போராடி கொண்டோ அல்லது உங்கள் வாழ்வின் பெரும் துயரத்திற்கு அடியில் நடுங்கிக் கொண்டோ இருப்பீர்கள். ஆனால் உண்மையான போராட்டம் இங்கே இக்கணத்தில்தான் உள்ளது. பெரும் வருத்தம் அல்லது சபலம் ஏற்படக்கூடிய அந்த நாளில் நீங்கள் அவலமாக தோற்பீர்களா அல்லது விண்ணளாவ வெற்றி பெறுவீர்களா என்பது இக்கணத்தில் தீர்மானிக்கப்படுகிறது. ஒரு நிலையான நீண்ட காலமாக தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்படுகின்ற செயல்முறை இல்லாமல் நல்ல குணநலன்களை உருவாக்க முடியாது. சமூக உணர்ச்சி பரிமாணம். உடற்பரிமாணம், ஆன்மீக பரிமாணம், உளப்பரிமாணம் ஆகியவை தனி மனித முன்னோக்கு, தலைமைத்துவம், நிர்வாகம் ஆகியவை குறித்த கொள்கைகளை மையமாக கொண்ட 1வது, 2வது மற்றும் 3வது பழக்கங்களுடன் நெருங்கிய தொடர்பு கொண்டவையாக இருக்கும். அதே நேரத்தில் சமூக உணர்ச்சி பரிமாணமானது மனித உறவுகள் குறித்த தலைமைத்துவம், புரிந்துணர்வுடன் கூடிய கருத்து பரிமாற்றம், படைப்பாற்றல் மிக்க ஒத்துழைப்பு ஆகியவற்றை மையமாக கொண்ட 4வது, 5வது மற்றும் 6வது பழக்கங்கள் மீது கவனம் செலுத்துகிறது. நம்முடைய வாழ்வின் சமூக மற்றும் உணர்ச்சி பரிமாணங்கள் ஒன்றோடு ஒன்று பிணைக்கப்பட்டுள்ளன. ஏனெனில் நம்முடைய உணர்ச்சி ரீதியான வாழ்க்கை பிரதானமாக மற்றவர்களுடனான நம்முடைய உறவுகளில் உருவாகி அந்த உறவுகளில் வெளிப்படுகிறது. மற்ற பரிமாணங்களைப் போலன்றி நம்முடைய சமூக உணர்ச்சி பரிமாணத்தை புதுப்பிப்பதற்கு அதிக நேரம் தேவைப்படுவதில்லை. மக்களுடனான நம்முடைய அன்றாட பேச்சுவார்த்தைகளின் ஊடாக இதை நம்மால் செய்ய முடியும். ஆனால் இதற்கு பயிற்சி நிச்சயம் தேவை. நம்மை நாமே அதிகமாக உந்தி தள்ள வேண்டியிருக்கும். ஏனெனில் நம்முடைய மனித உறவு பரிவர்த்தனைகள் அனைத்திலும் 4வது, 5வது மற்றும் 6வது பழக்கங்கள் இயல்பாக வருவதற்கு தேவையான அளவு தனிப்பட்ட வெற்றியையும் பொது வெற்றிக்கான திறமைகளையும் நம்மில் பலர் இன்னும் அடைந்திருக்கவில்லை. நீங்கள் என்னுடைய வாழ்வில் ஒரு முக்கியமான நபர் என்று வைத்துக் கொள்ளுவோம். நீங்கள் என்னுடைய மேலதிகாரியாகவோ, என் கீழ் வேலை பார்ப்பவராகவோ, நண்பராகவோ, சக ஊழியராகவோ, அண்டை வீட்டுக்காரராகவோ, என்னுடைய வாழ்க்கை துணைவராகவோ, குழந்தையாகவோ அல்லது என்னுடைய உறவினராகவோ இருக்கலாம். நான் பேச விரும்புகின்ற, பேச வேண்டிய தேவையுள்ள ஒருவராக நீங்கள் இருக்க வேண்டும். நாம் இருவரும் சேர்ந்து கருத்து பரிமாற்றத்தில் ஈடுபட வேண்டும், சேர்ந்து செயல்பட வேண்டும், ஒரு நெருக்கடியான விவகாரம் குறித்து கலந்து பேச வேண்டும்.
ஒரு குறிக்கோளை அடையவோ அல்லது ஒரு பிரச்சனையை தீர்க்கவோ வேண்டும் என்று வைத்துக் கொள்ளுவோம். ஆனால் விஷயங்களை நாம் வித்தியாசமாக பார்க்கிறோம். வெவ்வேறு மூக்கு கண்ணாடிகளின் வழியாக பார்க்கிறோம். நீங்கள் அந்த இளம் பெண்ணை பார்க்கிறீர்கள், நான் அந்த வயதான பெண்மணியை பார்க்கிறேன். எனவே நான் நாலாவது பழக்கத்தை பயிற்சி செய்கிறேன். நான் உங்களிடம் வந்து நாம் இச்சூழ்நிலையை வெவ்வேறு விதமாக அணுகி கொண்டிருப்பதை நான் காணுகிறேன். நாம் இருவருக்கும் மன அமைதியை கொடுக்கக்கூடிய ஒரு தீர்வை நாம் கண்டுபிடிக்கும் வரையில் கருத்து பரிமாற்றத்தில் ஈடுபடுவதாக நாம் ஏன் ஒரு ஒப்பந்தம் செய்து கொள்ளக்கூடாது என்று கேட்கிறேன். பெரும்பாலான மக்கள் அதற்கு சரி என்று கூற விரும்புவார்கள். பிறகு நான் ஐந்தாவது பழக்கத்திற்கு செல்கிறேன். முதலில் நீங்கள் கூறுவதை நான் கவனமாக கேட்கிறேன். நீங்கள் பேசும்போது அதற்கு உடனடியாக பதிலளிக்கும் நோக்கத்தில் உங்களுடைய பேச்சை செவிமடுப்பதற்கு பதிலாக உங்களுடைய கண்ணோட்டத்தை ஆழமாகவும் முழுமையாகவும் புரிந்து கொள்ளும் நோக்கத்தில் நான் புரிந்துணர்வுடன் காது கொடுத்து கேட்கிறேன். உங்களுடைய கண்ணோட்டத்தை நீங்கள் விளக்கும் அளவுக்கு சிறப்பாக என்னால் விளக்க முடியும் போது என்னுடைய கண்ணோட்டத்தை என்னைப் போல சிறப்பாக நீங்கள் புரிந்து கொள்ளும் விதத்தில் நான் அதை உங்களிடம் எடுத்து கூறுகிறேன். நம் இருவருக்கும் திருப்தி அளிக்கக்கூடிய ஒரு தீர்வை நாம் தேடுவது பரஸ்பரம் அடுத்தவருடைய கண்ணோட்டத்தை ஆழமாக புரிந்து கொள்வது என்ற நம்முடைய ஒப்பந்தத்தின் அடிப்படையில் நாம் ஆறாவது பழக்கத்திற்கு செல்கிறோம். நீங்களும் நானும் துவக்கத்தில் தனித்தனியாக முன்மொழிந்த தீர்வுகளை விட சிறப்பான ஒரு மூன்றாவது மாற்றை உருவாக்குவதற்கு நாம் இணைந்து செயல்படுகிறோம். நாலாவது, ஐந்தாவது மற்றும் ஆறாவது பழக்கங்களில் வெற்றி பெறுவது பிரதானமாக அறிவு சார்ந்த விஷயம் அல்ல, அது முக்கியமாக உணர்ச்சி சார்ந்த விஷயம். நம்முடைய தனிப்பட்ட பாதுகாப்புணர்வுடன் அது ஒரு உயர்ந்த தொடர்பை கொண்டுள்ளது. நம்முடைய தனிப்பட்ட பாதுகாப்பு நமக்குள் இருக்கும் மூலாதாரங்களிலிருந்து வருகிறது என்றால் பொது வெற்றிக்கான பழக்கங்களை பயிற்சி செய்வதற்கான வலிமையை நாம் பெற்றிருக்கிறோம் என்று அர்த்தம். நாம் அறிவு ரீதியாக மிகவும் மேம்பட்டவர்களாக இருந்தாலும் கூட உணர்ச்சி ரீதியாக நாம் பாதுகாப்பற்றவர்களாக இருந்தால் வாழ்வின் நெருக்கடியான விஷயங்களில் வித்தியாசமாக சிந்திக்கின்ற மக்களுடன் நாலாவது, ஐந்தாவது மற்றும் ஆறாவது பழக்கங்களை பயிற்சி செய்வது நம்மை அச்சுறுத்துவதாக அமையும். உள்ளார்ந்த பாதுகாப்பு எங்கிருந்து வருகிறது? மற்றவர்கள் நம்மை பற்றி என்ன சிந்திக்கிறார்கள் அல்லது அவர்கள் நம்மை எப்படி நடத்துகிறார்கள் என்பதிலிருந்து அது வருவதில்லை. அவர்கள் நமக்கு கொடுத்துள்ள திரைக்கதைகளில் இருந்து அது வருவதில்லை. நம்முடைய சூழல்கள் அல்லது நம்முடைய நிலையிலிருந்து அது வருவதில்லை. அது நமக்குள் இருந்து வருகிறது. நம்முடைய சொந்த மனத்திலும் இதயத்திலும் ஆழமாக பதிந்துள்ள துல்லியமான கண்ணோட்டங்கள் மற்றும் சரியான கொள்கைகளிலிருந்து அது வருகிறது. உள்ளிருந்து துவக்குதல் என்ற கண்ணோட்டத்திலிருந்து நம்முடைய ஆழமான விழுமியங்களை பிரதிபலிக்கின்ற அன்றாட பழக்கங்கள் இடம்பெற்றிருக்கின்ற ஒரு நாணயமான வாழ்க்கையை வாழுவதிலிருந்து அது வருகிறது. ஒரு நாணயமான வாழ்க்கை தான் தனிப்பட்ட மதிப்பிற்கான அடிப்படை மூலாதாரம் என்று நான் நம்புகிறேன். சுய மதிப்பு என்பது முக்கியமாக மனநிலையையும் மனப்போக்கையும் பொறுத்த விஷயம் என்றும், நேர்மறையாக சிந்திப்பதற்கு உங்கள் மனத்தை பயிற்றுவிப்பதன் மூலம் மன அமைதியை உங்களால் வரவழைத்துக் கொள்ள முடியும் என்றும் முழங்குகின்ற வெற்றி பற்றிய நூல்களுடன் நான் ஒத்துப்போக மறுக்கிறேன். மன அமைதியானது உங்கள் வாழ்க்கை உண்மையாக கொள்கைகளோடும் விழுமியங்களோடும் இணக்கமாக இருப்பதிலிருந்து மட்டுமே வருகிறது.
அது வேறு எந்த வழியிலிருந்தும் வருவதில்லை. ஆற்றல் மிக்க சகசார்பு வாழ்க்கையின் விளைவாகவும் உள்ளார்ந்த பாதுகாப்பு வருகிறது. வாழ்க்கை என்பது எப்போதும் வெட்டு ஒன்று துண்ணு ரெண்டு என்று இருப்பதில்லை. எனக்கும் வெற்றி உனக்கும் வெற்றி தீர்வுகளும் உள்ளன. பரஸ்பர நன்மை அளிக்கின்ற மூன்றாவது மாற்றுகளும் உள்ளன என்ற அறிதலில் பாதுகாப்பு இருக்கிறது. உங்களுடைய கண்ணோட்டத்தை விட்டு கொடுக்காமல் அதிலிருந்து விலகி நின்று இன்னொரு நபரை ஆழமாகவும் உண்மையாகவும் உங்களால் புரிந்து கொள்ள முடியும் என்ற அறிதலிலும் பாதுகாப்பு இருக்கிறது. மற்றவர்களுடன் உண்மையாகவும் படைப்பு திறமையுடனும் ஒத்துழைப்புடனும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட முடியும். இந்த சகசார்பு பழக்கங்களை உண்மையிலேயே அனுபவித்து உணர முடியும் என்ற அறிதலில் பாதுகாப்பு இருக்கிறது. மற்றவர்களுக்கு ஒரு அர்த்தமுள்ள வழியில் உதவுவதிலிருந்தும் சேவையிலிருந்தும் உள்ளார்ந்த பாதுகாப்பு வருகிறது. இதற்கான ஒரு முக்கியமான மூலாதாரம் உங்களுடைய வேலை. நீங்கள் உங்கள் வேலையில் படைப்பு திறனுடனும் செயல்படுவதால் சிறந்த பங்களிப்பை வழங்குவதாகவும் உண்மையிலேயே ஒரு வித்தியாசத்தை ஏற்படுத்துவதாகவும் நீங்கள் பார்க்கும்போது உள்ளார்ந்த பாதுகாப்பு உங்களுக்கு கிடைக்கிறது. உங்களை வெளிப்படுத்தி கொள்ளாமல் உதவி செய்வது இன்னொரு வழி. யார் உதவி செய்தார்கள் என்று ஒருபோதும் யாருக்கும் தெரியாத நிலை அது. அது ஒரு பொருட்டல்ல. மற்றவர்களின் வாழ்க்கையை ஆசீர்வதிப்பது தான் இங்கு முக்கியம். தாக்கம் தான் இங்கு இலக்கே தவிர அங்கீகாரம் அல்ல. நம்முடைய வாழ்வை கடந்து நின்று நமக்குள் இருக்கும் சிறந்த ஆற்றல்களை பயன்படுத்துகின்ற விதத்தில் வாழ்வில் அர்த்தமும் குறிக்கோளும் இருப்பதற்கான தேவையின் மீது விக்டர் பிராங்கல் கவனம் செலுத்தினார். ஒரு நீண்ட ஆரோக்கியமான மகிழ்ச்சியான வாழ்க்கையானது தனிப்பட்ட முறையில் உற்சாகம் தருகின்ற, மற்றவர்களின் வாழ்க்கைக்கு பங்களிக்கின்ற, அவர்களுடைய வாழ்க்கையை ஆசீர்வதிக்கின்ற அர்த்தமுள்ள பணித்திட்டங்களில் நாம் பங்களிப்பதன் விளைவுதான் என்று காலம் சென்ற டாக்டர் ஹான்ஸ் செல்யே மன அழுத்தம் குறித்து தான் மேற்கொண்ட மிகச்சிறந்த ஆய்வில் கூறியுள்ளார். உங்களுடைய அண்டை அயலாரின் அன்பை சம்பாதியுங்கள் என்பது அவருடைய நெறிமுறையாக இருந்தது. ஜார்ஜ் பெர்னார்ட் ஷா அதை இவ்வாறு கூறுகிறார்: பலம் பொருந்திய ஒரு நோக்கம் என்று உங்களால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நோக்கத்திற்காக நீங்கள் பயன்படுத்தப்படுவதும் உங்களை மகிழ்ச்சிப்படுத்துவதற்கு இந்த உலகம் தன்னை அர்ப்பணிக்காது என்று குறை கூறிக்கொண்டு நோய்களும் மனக்குறைகளும் நிறைந்த பதற்றமும் சுயநலமும் கொண்ட ஒரு முட்டாளாக இருப்பதற்கு பதிலாக இயற்கையின் ஓர் ஆற்றலாக இருப்பதுதான் வாழ்வின் உண்மையான மகிழ்ச்சியாகும். என்னுடைய வாழ்க்கை இந்த ஒட்டுமொத்த சமூகத்திற்கு சொந்தமானது என்றும் நான் வாழும் வரை என்னால் முடிந்தவற்றை அதற்காக செய்வது என் பாக்கியம் என்றும் நான் கருதுகிறேன். நான் இறக்கும்போது நான் முழுமையாக பயன்படுத்தப்பட்டிருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஏனெனில் நான் எவ்வளவு கடினமாக உழைக்கிறேனோ அவ்வளவு அதிகமாக வாழுகிறேன். வாழுதல் என்பதே எனக்கு பெருமகிழ்ச்சியை ஏற்படுத்துகிறது. வாழ்க்கை ஒரு சிறிய மெழுகுவர்த்தி அல்ல எனக்கு, அது ஒரு அபாரமான தீப்பந்தம். இக்கணத்தில் அதை நான் பிடித்திருக்கிறேன். எதிர்கால தலைமுறையினருக்கு அதை கொடுப்பதற்கு முன் அதை என்னால் எவ்வளவு பிரகாசமாக சுடர்விடச் செய்ய முடியுமோ அவ்வளவு பிரகாசமாக சுடர்விடச் செய்ய நான் விரும்புகிறேன். இவ்வுலகில் வாழ்வதற்கு நாம் செலுத்துகின்ற வாடகைதான் சேவை என்று எல்டன் டேனர் கூறியுள்ளார்.
சேவை செய்வதற்கு பல வழிகள் உள்ளன. நாம் ஒரு தேவாலயத்தையோ அல்லது ஒரு சேவை அமைப்பையோ சேர்ந்தவராக இருந்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி, அர்த்தமுள்ள சேவைக்கான வாய்ப்புகளை கொடுக்கின்ற ஒரு வேலையில் இருந்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி, இன்னொரு நபரிடம் நிபந்தனையற்ற அன்பு செலுத்துவதன் மூலம் பெரும் முதலீடுகளை செய்ய முடிவதற்கான வாய்ப்பு இல்லாமல் போகும் அளவுக்கு ஒரு நாள் கூட கழிவதில்லை. மற்றவர்கள் மீது உங்கள் திரைக்கதையை பதிவு செய்தல். பெரும்பாலான மக்கள் சமுதாய கண்ணாடியின் ஒரு செயல்பாடாகவும் தங்களை சுற்றி இருப்பவர்களின் அபிப்பிராயங்களையும் கண்ணோட்டங்களையும் ஆழமாக உள்வாங்கிக் கொண்டுள்ளவர்களாகவும் இருக்கின்றனர். சக சார்பு மக்கள் என்ற முறையில் நாம் அந்த சமுதாய கண்ணாடியின் ஒரு அங்கம் என்ற உணர்தலை உள்ளடக்கிய ஒரு கண்ணோட்டத்திலிருந்து நாம் வருகிறோம். அடுத்தவர்களை உள்ளது உள்ளவாறே அவர்களிடம் பிரதிபலித்து காட்டுவதை நம்மால் தேர்ந்தெடுக்க முடியும். அவர்களுடைய முன்யோசனையுடன் கூடிய இயல்பை அவர்களிடம் நம்மால் உறுதிப்படுத்த முடியும். பொறுப்புள்ள மனிதர்களாக அவர்களை நம்மால் நடத்த முடியும். கொள்கையை மையமாகவும் விழுமியங்களை அடிப்படையாகவும் கொண்ட சார்பற்ற மதிப்பு வாய்ந்த தனி நபர்களாக அவர்கள் இருக்கும்படி அவர்களுடைய திரைக்கதையை எழுதுவதற்கு நம்மால் உதவ முடியும். நம்மிடம் அபரிமித மனப்போக்கு இருக்கும்போது மற்றவர்களுக்கு ஒரு நேர்மறையான பிரதிபலிப்பை கொடுப்பது எந்த விதத்திலும் நம்மை குறைத்து விடாது என்பதை நாம் உணர்கிறோம். முன்யோசனையுடன் கூடிய மக்களுடனான ஆற்றல் மிக்க பேச்சுவார்த்தைக்கான வாய்ப்புகளை அது அதிகரிப்பதால் அது நாம் வளரவும் மேம்படவும் உதவுகிறது. உங்கள் வாழ்வில் ஏதோ ஒரு சமயத்தில் உங்கள் மீது உங்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் இருந்த நேரத்தில் வேறு யாரோ ஒருவர் உங்கள் மீது நம்பிக்கை கொண்டிருந்திருக்க கூடும். அப்படிப்பட்ட நபர்கள் உங்களுடைய திரைக்கதையை எழுதி உங்களை பக்குவப்படுத்தினார்கள். அது உங்களுடைய வாழ்வில் ஏதேனும் வித்தியாசத்தை ஏற்படுத்தியதா? மற்றவர்களிடம் ஒரு நேர்மறையான மனப்போக்கை உருவாக்கி அவர்களுக்கு உறுதி வழங்கும் ஒருவராக நீங்கள் இருந்தால் என்ன செய்வீர்கள்? நீங்கள் அவர்கள் மீது நம்பிக்கை கொண்டுள்ளதால் தாழ்வான பாதையை தேர்ந்தெடுப்பதற்கு சமுதாய கண்ணாடியால் அவர்கள் வழிநடத்தப்படும் போது உயர்ந்த பாதையை தேர்ந்தெடுக்க நீங்கள் அவர்களுக்கு உத்வேகம் கொடுக்கிறீர்கள். அவர்கள் கூறுவதை நீங்கள் கவனமாக செவிமடுக்கிறீர்கள். அவர்களுடைய நிலையை உங்களை இருத்தி பார்த்து அவர்களிடம் புரிந்துணர்வுடன் நடந்து கொள்ளுகிறீர்கள். பொறுப்புகளை அவர்களிடமிருந்து நீங்கள் பறிப்பதில்லை. மாறாக முன் யோசனையுடன் நடந்து கொள்வதற்கு நீங்கள் அவர்களை ஊக்குவிக்கிறீர்கள். மேன் ஆஃப் லா மான்சா என்ற இசை நாடகத்தை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கக்கூடும். வரலாற்றின் இடைக்காலத்தை சேர்ந்த போர் வீரன் ஒருவன் தெருவில் ஒரு பெண்ணை சந்திப்பதை பற்றிய ஒரு அழகான கதை அது. அப்பெண் ஒரு விலைமாது. அவளுடைய வாழ்வில் உள்ள அனைவரும் அவளுடைய வாழ்க்கை முறையை கொண்டு அவளை சீர்தூக்கி பார்க்கின்றனர். ஆனால் கவிஞனான இந்த போர் வீரன் அவளிடம் வேறு ஏதோ அழகான அருமையான ஒன்றை பார்க்கிறான். அவளிடம் உள்ள நல்ல பண்பு நலன்களையும் அவன் பார்க்கிறான். அவற்றை அவன் மீண்டும் மீண்டும் அங்கீகரிக்கிறான். தான் அவற்றை மெச்சுவதை அவன் அவளிடம் உறுதிப்படுத்துகிறான். டுல்சீனியா என்று ஒரு புதிய பெயரையும் அவன் அவளுக்கு சூட்டுகிறான். ஒரு புதிய கண்ணோட்டத்துடன் தொடர்பு கொண்ட ஒரு புதிய பெயர் அது. முதலில் அவள் அதை ஏற்க மறுக்கிறாள். அவளுடைய பழைய திரைக்கதை அவளை முழுவதும் ஆக்கிரமித்து இருக்கிறது.
இதோட இன்னைக்கான பார்ட்டை நம்ம முடிச்சுக்கலாம். நாளைக்கு மேற்கொண்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா Kadhaipoma With RG சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.